ஸ்ரீமாத்ரே நம, சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம. பொதுவாக நாம் சிவன் அடியார்கள் அனைவரும் உபயோகப்படுத்தக்கூடியது ருத்திராட்சம், சிவச்சின்னமாக ப பயன்படுத்தக்கூடிய ருத்திராட்சம். இந்த ருத்ராட்சத்தை நாம் முறையாக சுத்தி பண்ணி அதுக்கு சாப நிவர்த்தியெல்லாம் பண்ணி நாம் அணிஞ்சிருப்போமானா கம்பல்சரி பாசிபிலிட்டிஸ் அப்படின்றது இல்லை. ஏதாவது கடையில் வாங்கியிருப்போம், அப்படியே போட்டிருப்போம், யார்கிட்ட இருந்து வாங்கியிருப்போம், அப்படியே போட்டிருப்போம். ஸோ அது தவறு இல்லை, ஓகே, அது வாங்கினது வாங்கியாச்சு, நம்மகிட்ட இருக்குது. ஆனால் அந்த ருத்ராட்சத்தை சக்தி ஏற்றும் முறை அப்படின்றது ஒன்று இருக்குது. ஸோ இதை நிறைய நபர்கள் சொன்னாலும் அந்த கிரிட்டிக்ஸ் அப்படின்றது ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் பண்ணாமலே நாம் அணிஞ்சுக்கலாம், சிவன் நம்ம கூட இருப்பார் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் தவிர்த்துட்டு அந்த நம்ம அணிஞ்சிருக்கக்கூடிய ருத்திராட்சம் எந்த ருத்ராட்சமாக இருந்தாலும் சரி, ருத்ராட்ச மாலையாக இருந்தாலும் சரி, ஏக ருத்ராட்சமாக இருந்தாலும் சரி, அதில் எத்தனை முகமாக இருந்தாலும் சரி, அதை அதன் அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்துறதுக்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறை இது. எப்போன்னா மகா சிவராத்திரி தினத்தன்று இரவு மூன்றாம் ஜாம பூஜை அப்படின்றது பண்ணுவோம். மூன்றாம் ஜாம காலத்தில் அது இந்த ருத்ராட்சத்தை சக்தியேற்றதுக்கு உண்டான ஒரு நேரம். அந்த நேரத்தில் என்ன பண்ணுங்க, ஆல்ரெ நம்ம கழுத்தில் இருக்கக்கூடிய ருத்ராட்சமாக கழட்டிக்கோங்க. ஆல்ரெடி வேறு ஏதாவது பயன்பாட்டுக்கு இருக்க மாலைகள் இருக்கா, இதெல்லாம் எடுத்து நல்ல தண்ணியில் கழுவிடுங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவிடுங்க, பால் ஊற்றி கழுவிடுங்க. ஸோ வாங்கி வச்சுக்கோங்க. இதை பண்ண போகிறீங்க அப்படின்னா முந்தைய நாள் இரவே நீங்கள் அந்த அன்னைக்கு இரவே வாங்கி வச்சுக்கோங்க, ஈவினிங் வாங்கி வச்சுக்கோங்க. அதால் பால் ஊற்றி சுத்தி பண்ணிக்கோங்க. சுத்தி பண்ணிவிட்டு ஒரு சின்ன பிளேட்டோ அல்லது வாழை இலையிலையோ இந்த ருத்ராட்சத்தெல்லாம் வச்சுக்கிறீங்க. மேலே கொஞ்சம் சுத்தமான நாட்டு பசஞ்சான விபூதி தூவிட்டு மந்திர ஜபம், பஞ்சாட்சர மந்திரம் எதுனாலும், அல்லது அந்த ஜாமத்துக்குரிய மந்திரம் அப்படின்னு நம்ம பதிவுகளில் இருக்கு இல்லையா, ஸோ அதை நீங்கள் லிங்கத்துக்கு பண்ணிடுறீங்க. அதை முடிச்சுட்டு இந்த ருத்ராட்சத்துக்குன்னு பஞ்சாட்சர ஜபம் ஒன்று, ஓம் சிவய நம அல்லது ஓம் நம சிவய, இந்த ரெண்டு மந்திரத்தில் எதனாலும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். அந்த ருத்ராட்சத்தை உங்கள் முன்னாடி வச்சு கொஞ்சமாக பசஞ்சான விபூதியை மேலே போட்டுட்டு நீங்கள் முன்னாடி உட்காந்து இந்த மந்திர ஜபம் குறைஞ்சபட்சம் நூற்றி எட்டு முறை பண்ணுங்கள். முடித்ததுக்கப்புறம் தூபதீபம் காட்டிட்டு அதை எடுத்து நீங்கள் அப்புறம் நீங்கள் ஏக ருத்ராட்சமாக இருக்கா கயிறில் போட்டு கயிறில் ஜாயின் பண்ணி அணிஞ்சுக்கோங்க, இல்லை மாலைகளாக இருக்கா அதன் பின்பு அணிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த மூன்றாம் ஜாம காலகட்டம் அப்படின்றது ருத்ராட்சத்துக்கு நல்ல மந்திர ஜபத்தை கொடுத்து அதனுடைய ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையது. ஸோ இதை நீங்கள் இதை பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதோடைய அந்த வைப்ரேஷனை உணரலாம், அதோடைய முழு தன்மையும் வெளிப்படும். ஸோ அது முன்னாடியே சாப நிவர்த்தி பண்ணதாகவோ அல்லது சுத்தி பண்ணதாகவோ இல்லாமல் இருந்திருந்தாலும் கூட இதை நாம் பண்ணும்போது அந்த அடுத்த ஒரு வருடத்துக்கு உண்டான ஆற்றல் அதற்குள்ளே இருக்கும். ஸோ இதை தவறாமல் ருத்ராட்சம் அணியக்கூடியவர்கள் அனைவரும் மகா சிவராத்திரி அன்று மூன்றாம் ஜாம வேளையில் கடைபிடித்துக் கொள்ளுங்கள். சிவாய நம, ஸ்ரீ குருபியோ நம.